இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவரும் கிழக்கு மாகாண ஆளுநருமான செந்தில் தொண்டமான் தலைமையில் கொழும்பில் உள்ள தனியார் ஹோட்டல் ஒன்றில் இந்த நிகழ்வு நடைபெற்றது. நிகழ்வின் பிரதம அதிதியாக வாழும் கலை பயிற்சி அறக்கட்டளை நிலையத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜி கலந்து கொண்டிருந்தார்.
Ladies and gentlemen, Indian Guru and Spiritual Shankar.
இதன்போது மலையக பெருந்தோட்ட மக்கள் நாட்டிற்கு வருகை தந்ததன் 200வது ஆண்டு பூர்த்தியை முன்னிட்டு நினைவு முத்திரை ஒன்றும் வெளியிடப்பட்டது. முதலாவது நினைவு முத்திரை ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் குருஜியிடம் கையளிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் தேசிய பாதுகாப்பு தொடர்பிலான ஜனாதிபதியின் சிரேஷ்ட ஆலோசகர் ஜனாதிபதி பணிக்குழாம் பிரதானி சாகல ரத்நாயக்க, பாராளுமன்ற உறுப்பினர்கள், சர்வதேச தூதுவர்கள், உயர்ஸ்தானிகர்கள், பெருந்தோட்ட தொழிலாளர்களும் பிரசன்னமாகியிருந்தனர்.
Our relationship
இலங்கையுடனான எமது உறவு 200 வருட இல்லற வாழ்வாகும். இது தொடர்ந்தும் வெற்றிகரமாக நிலைத்துள்ளது. ஆரம்பத்தில் நாம் கோப்பிக்காக அழைத்து வரப்பட்டோம். பின்னர் அது தேயிலை மற்றும் ரப்பருக்காக மாற்றப்பட்டது. அன்றிலிருந்து இன்று வரை எமது பெருந்தோட்ட சமூகம் பாரிய வரலாற்றை கொண்டுள்ளது. எமக்கான அடையாளமே முக்கியமாக எமக்கு தேவைப்பட்டது. ஏனெனில் நாம் 30 ஆண்டுகளாக எமது அடையாளத்தை தொலைத்திருந்தோம். நான் இந்திய அரசாங்கத்திற்கு மீண்டும் நன்றி தெரிவிக்கின்றேன். ஏனெனில் இலங்கையில் எம்மை மேம்படுத்துவதில் அவர்கள் பாரிய பங்காற்றியுள்ளனர். அதனாலேயே நாம் இந்த நிலையில் இன்று இருக்கின்றோம். இலங்கை அரசாங்கத்திற்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கின்றேன். பெருந்தோட்டத்தை அபிவிருத்தி செய்து எம்மை சிறுதோட்ட உரிமையாளர்களாக மாற்ற வேண்டும் எனும் நோக்குடன் பயணிக்கும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுக்கு நன்றி கூறுகின்றேன்.
owners of plantation tea industry.
So if there is one community that every
அனைவரும் செய்நன்றியுடன் நினைவு கூற வேண்டிய சமூகம் என்றால் அது பெருந்தோட்ட சமூகமாகும். நீங்கள் என்னுடன் இணங்குவீர்கள் என நான் நம்புகிறேன். முக்கியமாக இலங்கை தேயிலை என்பது நன்கறிந்த ஒரு நாமமாகும். இரு நாடுகளுக்கும் இடையிலான இணைப்பு அரசியலுக்கு அப்பாற்பட்டது. நீண்ட காலமாகவே கலாசார ரீதியாகவும் தத்துவ ரீதியாகவும் இணைக்கப்பட்டுள்ளது. இந்தியாவின் இரண்டு பாரிய தத்துவங்கள், ஒன்று ராமாயணம், மற்றது புத்த பகவானின் போதனைகள் இலங்கையில் பரவியுள்ளன. எனவே இந்த முத்திரை வெளியீடானது பெருந்தோட்ட துறையினரை ஊக்குவிப்பதுடன் நாடும் மக்களும் அவர்களுடைய சேவையை, அவர்களுடைய அடையாளத்தை உறுதிப்படுத்துவதாக அமைகிறது. இலங்கையின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியுடன் மகிழ்ச்சி சுட்டெண்ணும் அதிகரிக்க வேண்டும் என நான் விரும்புகிறேன்.
goes up along with the GDP, we need to do.